என் பெயர் காவியா. நான் ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறேன். நான் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவன். என் உலகில் என் அம்மாவை தவிர எனக்கு யாரும் இல்லை. என் அம்மா என் திருமணத்தை ஏற்பாடு செய்த போது என் மகளுடன் தானும் அவள் மாமியார் வீட்டில் இருப்பேன் என்ற நிபந்தனையின் பேரில் மட்டுமே செய்தார். நான் திருமணம் செய்து கொண்ட வீட்டில் இரண்டு பேர் இருந்தனர். என் மாமியார் மற்றும் என் மாமனார். என் திருமணமான நான்கு மாதங்களுக்கு பிறகு என் கணவர் ஒரு விபத்தில் இறந்து விட்டார். இது எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. நானும் என் அம்மாவும் என் மாமனார் வீட்டிலேயே தங்கினோம். ஏனெனில் எங்கள் வீடு விற்கப்பட்டது. மேலும் என் அம்மாவிற்கு வேறு ஆதரவு இல்லை. என் கணவரின் மரணத்திற்கு பிறகு என் மாமனார் வீட்டின் நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. என் மாமனாரின் திருமண வாழ்க்கை முற்றிலும் விசித்திரமாகி விட்டது. என் கணவரின் மரணத்திற்கு சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் என் மாமனார் மூன்றாவது திருமணம் செய்திருந்தார். இப்போது என் திருமண வாழ்க்கைக்கு பிறகு நான் என் மாமனார் வீட்டிற்கு வந்தபோது ஒவ்வொரு காலையிலும் என் புதிய மாமியார் எங்காவது உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பதை கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அவளுடைய நிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. சில சமயங்களில் என் மாமியார் மிகவும் நொண்டி நடப்பதையும், சில சமயங்களில் அவள் வயிற்றை பிடித்து கொண்டு சத்தமாக அழுவதையும் பார்த்தேன். ஆனால் நான் கேட்டால் அவள் எப்போதும் மௌனமாகி வெட்கத்துடன் முகத்தை திருப்பிக் கொள்வாள். அவளுடைய இந்த நடத்தையால் நானும் சங்கடமாக உணர்ந்தேன். மேலும் நான் கேள்விகள் கேட்கவில்லை. ஆனால் ஒரு நாள் காலை உணவின் போது என் மாமியார் சமையலறையில் அழுவதை பார்த்தபோது என்னால் தாங்க முடியவில்லை. என் மாமியாரிடம் என்ன நடந்தது என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அவள், நீயும் திருமணமாகிவிட்டாய், நீயும் இந்த வழியை கடந்து வந்திருக்கிறாய், என் மீது ஒவ்வொரு இரவும் என்ன நடக்கிறது என்று உனக்கு தெரியும். இந்த வயதிலும் என் கணவர் ஐந்து ஆண்களுக்கு இணையான பலம் கொண்டவராக இருக்கும்போது மனைவிகளின் நிலை இப்படித்தான் இருக்கும் என்று சொல்ல ஆரம்பித்தார். என் மாமியாரின் வார்த்தைகளை கேட்டு நான் மிகவும் வெட்கப்பட்டேன். ஆனால் எனக்கு அப்படி எதுவும் நடக்கவில்லை. என் கணவருடன் ஆரம்ப நாட்களில் நான் அப்படிப்பட்ட நாட்களை கழித்திருந்தாலும் எனக்கு இது போன்ற கஷ்டத்தை பற்றிய சில யோசனைகள் இருந்தன. ஆனால் என் ஐம்பது வயது மாமனார் என்ன செய்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதனால் என் மாமியார் மிகவும் தொந்தரவு அடைந்திருந்தார். இந்த வயதில் ஒருவரின் எலும்புகளில் அவ்வளவு பலம் இருக்காது. என் மாமனாரும் பலவீனமாக நிலையில் இருந்தார். இந்த நாட்களுக்கு பிறகு நான் மாமியாரிடம் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. பதினைந்து நாட்களாக நான் அமைதியாக அவர்களின் நிலையை பார்த்து கொண்டிருந்தேன். என் மாமனாரின் பலத்தை பற்றி மனதிற்குள் ஆச்சரியப்பட்டேன். எனக்கு திருமணமாகி அதிக காலம் ஆகவில்லை. என் கணவர் வாரத்திற்கு இரண்டு முறை மட்டுமே என்னிடம் வந்தார். ஆனால் அதற்கு பிறகு அவர் மிகவும் சோர்வாக உணர்ந்தார். என் கணவர் இருபது வயது இளைஞராக இருந்தபோது என் மாமனார் தினமும் என் மாமியாரை தொந்தரவு செய்வார். ஒவ்வொரு காலையிலும் என் மாமியார் நனைந்த கூந்தலுடனும் சிவந்த முகத்துடனும் அறையிலிருந்து வெளியே வந்து வீட்டு வேலைகளை சிரமத்துடன் முடிப்பார். நானும் என் அம்மாவும் தினமும் என் மாமியாரை துன்பத்தில் கண்டோம்.
ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. சில சமயங்களில் மாமியார் பொய் சொல்கிறாள் என்று எனக்கு தோன்றும். இந்த வயதில் என் மாமனார் தினமும் இதை எப்படி செய்ய முடியும்? ஒரு நாள் இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. நான் என் அறையிலிருந்து வெளியே வந்தேன். எந்த நோக்கமும் இல்லாமல் என் மாமனார் அறையின் கதவு வரை சென்றேன். நான் காது வைத்து கேட்டபோது உள்ளே இருந்து வந்த சத்தங்கள் என்னை பெரிதும் வெட்கப்படுத்தின. என் மாமியார் கோபமாக என் மாமனாரிடம், நீ என் வாழ்க்கையை நரகமாக்கி விட்டாய், கொஞ்சம் வெட்கப்படு, இது சில நாட்களுக்கு மட்டுமே இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் உன்னுடைய பிடிவாதம் முடிவடையவில்லை. எனக்கு போதும், இதற்கு மேல் என்னால் தாங்க முடியாது, என்னை விட்டுவிடு என்று சொல்லிக் கொண்டிருந்தார். என் மாமனார், இன்னும் எவ்வளவு நேரம் ஆகிவிட்டது, நீ இப்படி பேசுகிறாய் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். நான் அவர்கள் பேச்சை அமைதியாக கேட்டேன். பின்னர் சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு மாமியாரின் அழுகுரல் கேட்டது. உள்ளே என்ன நடக்கிறது என்று எனக்கு புரிந்தது. வெட்கத்தால் நான் திரும்பி விட்டேன். மாமியார் சொல்வது சரிதான் இன்று எனக்கு உறுதியானது. இந்த வயதிலும் மாமனாரின் உடல்நிலை நன்றாக இருந்தது. அந்த நாளுக்கு பிறகு நான் என் கண்களை மூடிக்கொண்டேன். ஏனெனில் இது கணவன் மனைவிக்கு இடையிலான தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு நாள் காலை என் மாமியார் அழுதபடி அறையிலிருந்து வெளியே வந்தாள். அவளுடன் ஒரு பை இருந்தது. அவள் என் அம்மாவை ஒரு முறை பார்த்துவிட்டு, போதும், இந்த மனிதனுடன் என்னால் வாழ முடியாது, என் உயிரை எடுத்து விட்டான், நான் இப்போது இங்கிருந்து கிளம்புகிறேன் என்று சொன்னாள். என் அம்மா அவளை நிறுத்த முயன்றாள். ஆனால் அவள் கேட்கவில்லை. நானும் அவளை சமாதானப்படுத்த முயன்றேன். ஆனால் அவள் தன் முடிவை எடுத்து விட்டாள். தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு மாமனார் வீட்டை விட்டு வெளியேறினாள். என் மாமியார் சென்று ஒரு நாள் கூட ஆகவில்லை. என் மாமனார் வீட்டில் சத்தம் போட ஆரம்பித்தார். கிரண் சென்று விட்டால் என்ன, எனக்கு ஒரு புதிய மணமகளை அழைத்து வா, நான் தனியாக இருக்க முடியாது என்று. என் அம்மா தலையை பிடித்து கொண்டு என் மாமனாரிடம், உன் செய்கைகள் சரியாகும் வரை நான் உனக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டேன். எப்படியும் கிரண் இன்னும் உன் திருமண பந்தத்தில் இருக்கிறாள், அவளையே சமாதானப்படுத்தி அழைத்து வா என்று சொன்னாள். என் மாமனார் கைகளை கூப்பி, அவள் மிகவும் பாசாங்கு செய்பவள், தொட்ட உடனே பாசாங்கு செய்வாள். இப்போது எனக்கு அத்தகைய ஆசை இல்லை. இந்த முறை எனக்கு ஒரு நடுத்தர வயது ஆரோக்கியமான பெண் வேண்டும். அவள் என்னுடன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கிரண் நிறைய பாசாங்கு செய்தாள் என்று கூறினார். என் மாமனாரின் கோரிக்கையை கேட்டு என் வாய் திறந்தே இருந்தது. என் அம்மா அமைதியாக அறைக்குள் சென்றாள். நானும் வெட்கத்தால் தலையை குனிந்தேன். என் மாமனார் ஒரு இருபது இருபத்தி இரண்டு வயது இளைஞனைப் போல விருப்ப பட்டியலை சொல்லிக் கொண்டிருந்தார். அதே சமயம் அவர் ஐம்பது வயதுடையவர் மற்றும் அவரது முடி முற்றிலும் வெள்ளையாக இருந்தது. என் அம்மா மாமனாரின் வார்த்தைகளை புறக்கணித்தாள். ஆனால் மாமனாரின் பிடிவாதம் அப்படியே இருந்தது. அவர் சாப்பிடவில்லை, யாரிடமும் பேசவில்லை. அவருக்கு திருமணம் மட்டுமே செய்ய வேண்டியிருந்தது.
மாமனார் தன்னை அறையில் அடைத்துக் கொண்டார். அம்மா கிண்டலாக கோபமாக, இந்த வயதிலும் இவரின் தனிமை நீங்கவில்லை. எத்தனை பேர் தங்கள் மனைவிகள் இறந்த பிறகு தனியாக இருக்கிறார்கள். ஆனால் இவருக்கு ஒரு மனைவி வேண்டும், அதுவும் தனக்கு பிடித்தமானவள். இந்த வயதில் யார் இவருக்கு ஆசை காட்டுவார்கள்? நான் எங்கே அப்படி ஒரு ஆசையை தேடுவது என்று சொல்ல ஆரம்பித்தாள். இப்போது ஏழை குடும்பத்து பெண்களும் இவர் பெயரை கேட்டால் காதுகளை மூடிக்கொள்கிறார்கள். இவர் மனைவிகளை அந்த அளவுக்கு பயன்படுத்துகிறார் என்று அவருடைய புகழ் எங்கேயோ பரவிவிட்டது. அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நான் யோசித்தேன். நான் அம்மாவிடம், என் தோழி பிரீத்தி விவாகரத்து பெற்றவள், வீட்டில் இருக்கிறாள். நீங்கள் சம்மதித்தால் திருமணத்தை பற்றி பேசுகிறேன். அவள் நடுத்தர வயதுடையவள், ஆரோக்கியமானவள் என்று சொன்னேன். அம்மா என் மீது ஒரு பார்வை பார்த்துவிட்டு, உனக்கு சரியாக தோன்றினால் பேசிப்பார், ஆனால் எனக்கு தெரியும் உன் மாமனார் அவளை ஒரு மாதத்திற்கு மேல் தங்க விட மாட்டார் என்று சொன்னார். என்ன மருந்து சாப்பிடுகிறார் என்று தெரியவில்லை. அது எல்லா சாதனைகளையும் முறியடித்து விட்டது என்று அவள் சொன்னாள். நான் சிரமப்பட்டு சிரிப்பை அடக்கி கொண்டு என் தோழியின் தாய்க்கு போன் செய்தேன். என் தோழி மிகவும் வேகமான பெண். அதனால் தான் அவளுக்கு விவாகரத்து ஏற்பட்டது. அவளை யாரும் நிறுத்த முடியாது. அவள் மாமனாரை திருமணம் செய்து கொண்டால் மாமனார் அவளை விட்டுவிட தேவையில்லை என்று நான் நினைத்தேன். அவள் எப்படியாவது மாமனாரை கட்டுக்குள் வைத்திருப்பாள். இதை நினைத்து நான் பிரீத்தியின் தாயிடம் பேசினேன். அவள் தன் மகளுடன் ஏற்கனவே கோபமாக இருந்தாள். ஏனெனில் அவள் தன் வீட்டில் பெரிய சண்டையை ஏற்படுத்தியிருந்தாள். அதனால் தான் அவள் உடனடியாக சம்மதித்தாள். என் தோழிக்கும் மாமனாருக்கும் வயது வித்தியாசம் அதிகம் என்றாலும் என் மாமனார் வீட்டின் நிலைமையும் அவ்வளவு சிறப்பாக இல்லை. அதனால் சில நாட்களுக்கு பிறகு பிரீத்தியின் திருமணம் என் மாமனாருடன் எளிமையாக நடைபெற்றது. அவள் எங்கள் வீட்டிற்கு வந்தாள். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவளும் முந்தைய மாமியார் சொன்ன அனைத்தையும் சொல்ல ஆரம்பித்தாள். அவளாலும் மாமனாரை பொறுத்து கொள்ள முடியவில்லை. திரும்பி செல்ல விரும்புவதாக சொன்னாள். நான் ஆச்சரியத்துடன் அவளிடம், நீ ஏன் மாமனாரை பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று கேட்டேன். அவள் என் பக்கம் பார்த்துவிட்டு, இந்த கிழவனுக்கு கொஞ்சம் அதிக உயிர் இருக்கிறது என்று சொன்னாள். இவருக்கு இனி சக்தி இருக்காது, என் வாழ்க்கை நிம்மதியாக செல்லும் என்று நினைத்துத்தான் திருமணம் செய்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகுதான் இவன் மிகவும் பலசாலி என்று தெரிந்தது. அது ஏன் என்று உனக்கு தெரியுமா என்று அவள் சொன்னாள். நான் இல்லை என்று தலையை அசைத்த போது அவள் மெதுவாக என்னிடம் வந்து, ஏனென்றால் அவன் பயன்படுத்தும் ஒரு சிறப்பு செய்முறை இதற்கு தான் காரணம் என்று சொன்னாள். இதை கூறி அவள் தன் அறைக்கு திரும்பினாள். ஆனால் நான் யோசனையில் ஆழ்ந்து விட்டேன். என் மாமனார் ஏதாவது சாப்பிடுகிறார், அதனால் தான் அவருக்கு இவ்வளவு பலம் இருக்கிறது என்று எனக்கு புரிந்தது. நான் என் தலையை பிடித்தேன். இந்த விஷயம் என் மனதில் ஒருபோதும் வரவில்லை. பிறகு நான் மெதுவாக அம்மாவிற்கு இதை சொன்னேன். என் அம்மா, மாமனார் என்ன செய்முறைகளை பயன்படுத்துகிறார் என்று கண்டுபிடி.
அவர் தனது செய்முறைகளால் புதிய மணமகளை கொன்று அவள் ஓடவிடாமல் பார்த்துக்கொள் என்று சொன்னாள். நான் காதுகளை பிடித்து கொண்டு, அம்மா, நான் இந்த விஷயங்களிலிருந்து விலகி இருப்பதே நல்லது. நான் ஏற்கனவே விதவையாக இங்கே அமர்ந்திருக்கிறேன். உன் செலவுகளுடன் என் செலவுகளையும் மாமனாரே ஏற்கிறார். அப்படியானால் நான் எப்படி மாமனாரின் விஷயங்களில் தலையிட முடியும் என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டு அம்மா தலையை அசைக்க ஆரம்பித்தாள். ஏனெனில் எங்கள் அனைத்திற்கும் மாமனாரே ஆதாரம். அதனால் மாமனாரை கட்டுக்குள் வைத்திருக்க அவருக்கு திருமணங்கள் செய்ய ஆரம்பித்தாள். ஆனால் எந்த பெண்ணும் தங்கவில்லை. யார் வந்தாலும் சில நாட்களுக்கு பிறகு அமைதியாக வீட்டை விட்டு வெளியேறுவார்கள். மாமனார் மீண்டும் திருமணம் செய்ய பிடிவாதம் செய்வார். இப்போது பெண்கள் ஏன் வெளியேறுகிறார்கள் என்று புரிந்தது. என் ஒரு தோழியும் கூட இரண்டு மாதங்கள் மட்டுமே தங்க முடிந்தது. பிறகு ஒரு நாள் அவள் அமைதியாக தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு மாமனாரை விவாகரத்து செய்துவிட்டு சென்று விட்டாள். அவள் சென்றதற்கு மாமனார் மிகவும் வருத்தப்பட்டார். அழுது கொண்டே, என் விதிக்கு மனைவி சுகம் எழுதப்படவில்லை. நான் என் கடைசி காலத்தை தனியாக கழிக்க விரும்பவில்லை என்று சொன்னார். மாமனாரின் நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. மாமியார் பிரிந்ததற்கு அவர் மிகவும் வருத்தப்பட்டார். அவர் அம்மாவிடம், நான் இப்போது திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொன்னார். இதை கேட்டு என் அம்மா நிம்மதி அடைந்தாள். ஆனால் மாமனார் மீண்டும் அதே விஷயத்தை சொன்னார். ஆனால் என்னால் தனிமையாகவும் இருக்க முடியாது. அவர் இரவு முழுவதும் வீட்டுக்குள்ளேயே அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார். நாள் முழுவதும் கவலையுடன் காணப்பட்டார். அவருக்கு தனிமை சகித்துக் கொள்ளவே முடியவில்லை. இந்த விஷயம் எனக்கு நன்றாகவே தெரியும். பிறகு அம்மா மாமனாரை திருமணம் செய்து வைக்க ஒரு பெண்ணை தேட ஆரம்பித்தாள். ஒரு பெண் பார்ப்பவரிடம் பேசினாள். அந்த பெண் பார்ப்பவர் ஒரு விசித்திரமான விஷயத்தை சொன்னாள். உன் விதவையான மகளை இவருக்கு ஏன் திருமணம் செய்து வைக்க கூடாது? வீட்டின் விஷயம் வீட்டிலேயே இருக்கும். உன் மகளும் காப்பாற்றப்படுவாள் என்று சொன்னாள். பெண் பார்ப்பவரின் இந்த வார்த்தைகளை கேட்டு என் அம்மா குதித்தாள். நீ இப்படி பேசுகிறாயா? என் குழந்தை வெறும் இருபது வயதுடையவள், இவளின் மாமனார் ஐம்பது வயதுடையவர் என்று சொன்னாள். பெண் பார்ப்பவர் அம்மாவை விசித்திரமாக பார்த்தாள். இவ்வளவு காலமாக நீ இந்த கிழவருக்கு இவ்வளவு வயதுடைய பெண்களைத்தான் அழைத்து வந்திருக்கிறாய். அப்படியானால் உன் மகளை கொடுப்பதில் என்ன பிரச்சனை? உன் மகளின் நிறம் முற்றிலும் கருப்பு. அவருடைய முதல் திருமணமே மிகவும் சிரமப்பட்டு நடந்தது. இரண்டாவது உறவு கிடைப்பது மிகவும் கடினம் என்று சொன்னாள். ஆனால் என் அம்மா யோசனையில் ஆழ்ந்து விட்டாள். இந்த விஷயம் எனக்கு தெரிந்த போது நான் கோபமடைந்தேன். அம்மா, என்ன பேசுகிறாய்? நான் எப்படி என் மாமனாரை திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று கேட்டேன். என் அம்மா, உன் மாமனார் பணக்காரர் என்று சொன்னாள். அம்மா நான் இளம் வயதில் விதவையானதற்காக கவலை அடைந்தாள். மேலும் என் தோற்றமும் உயரமும் அப்படி இருந்ததால் இரண்டாவது உறவு கிடைப்பது கடினமாக இருந்தது. அம்மாவின் வார்த்தைகளை கேட்டு நான் யோசித்தேன். என் மாமனாரின் அறையிலிருந்து மாமியாரின் குரல்களை கேட்ட அந்த இரவு முழுவதும் நான் அமைதியற்றவளாக இருந்தேன். என் வாழ்க்கையிலும் மீண்டும் ஒரு நபர் வர வேண்டும் என்று என் மனம் விரும்பியது.
நிறைய யோசித்த பிறகு நான் மாமனாரை திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தேன். மாமனார் இதை அறிந்தபோது அவர் மகிழ்ச்சியில் பைத்தியமானார். இதற்கு மேல் என்ன இருக்க முடியும்? அவள் என்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டாள் என்று சொன்னார். அம்மா எளிமையாக திருமணம் ஏற்பாடு செய்தார். ஒன்று இரண்டு அக்கம் பக்கத்தவர்களுக்கு இந்த விஷயம் தெரிந்தபோது அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். அவர் என் மாமனார் என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த உறவு மிகவும் விசித்திரமாக இருந்தது. இதுவரை மாமனார் என்று நான் அழைத்தவர் இப்போது என் கணவராக மாறிவிட்டார். பிறகு நான் அவரது அறைக்குள் நுழைந்த போது ஒரு விசித்திரமான பயம் என்னை பிடித்து கொண்டது. மாமனார் எவ்வளவு பலம் கொண்டவராக இருப்பார், முதல் இரவில் என்ன செய்வார், நான் அவரை எப்படி சமாளிப்பேன் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு மாமனார் அறைக்குள் வந்து அலமாரியில் இருந்து ஒரு கவரை எடுத்து ஒரு மூலையில் அமர்ந்தார். இதை கண்டு நான் எழுந்து மாமனாரிடம் சென்று, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டேன். அவர், வறுத்த கடலை, நான் அதை சாப்பிடுகிறேன் என்று சொன்னார். மாமனாரின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் மாமியார் அவர் பயன்படுத்தும் நாட்டு வைத்தியம் என்று சொன்னது உடனடியாக எனக்கு நினைவுக்கு வந்தது. நான் உடனடியாக மாமனாரிடமிருந்து அந்த கடலை கவரை பிடுங்கி, நீங்கள் இதை சாப்பிட தேவையில்லை என்று சொன்னேன். மாமனார் கோபமடைந்தார். அவர் என் கைகளில் இருந்து கவரை பிடுங்கி, நான் வயதாகிவிட்டேன், நான் என்னை நானே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். பிறகு அவர் கடலையுடன் சிறிது கற்கண்டும் கிரீமும் சேர்த்து அந்த கலவையை ஒரு கப் பாலில் போட்டு எனக்கு காட்டினார். அவர் அந்த ஒரு கப் பாலை உடனே குடித்து விட்டார். எனக்கு மிகவும் பதட்டமாக இருந்தது. இப்போது நானும் மாமியாரை போல மாமனார் முன் நிற்க முடியாது என்று தோன்றியது. ஆனால் சிறிது நேரம் கழித்து என் ஆச்சரியத்திற்கு எல்லையே இல்லை. மாமனார் என் கையை பாசத்துடன் பிடித்து, நீ சோர்வாக இருப்பாய், ஓய்வெடு என்று சொன்னார். அவர் என்னை எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்தவில்லை, எந்த உறவையும் எதிர்பார்க்கவில்லை. மாறாக என் சோர்வை உணர்ந்து என்னை ஓய்வெடுக்க அனுமதித்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு நான் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்தேன். அடுத்த நாள் காலை எல்லாம் மிகவும் இனிமையாக இருந்தது. மாமனார் எனக்கு ஒரு பெரிய தொகையை கொடுத்து, இது உன் எதிர்கால பாதுகாப்பிற்கானது, இதை உன் கணக்கில் போட்டுக்கொள், எனக்கு ஏதாவது ஆனால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது என்று சொன்னார். இதை கேட்டு நான் சிறிது கவலையடைந்தேன். உங்கள் துணையாக நான் இருக்கும்போது எனக்கு இந்த பணம் தேவையில்லை என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டு மாமனாரின் முகத்தில் மகிழ்ச்சி வந்தது. ஆனால் அவர் அந்த பணத்தை என் கணக்கில் டெபாசிட் செய்தார். இன்னும் சில நாட்கள் கழிந்தன. ஆனால் நான் அவரிடம் எந்த மோசமான பழக்கத்தையும் காணவில்லை. அவர் மிகவும் அக்கறையுள்ளவர், அமைதியானவர். ஒவ்வொரு சிறிய தேவையையும் கவனித்துக் கொண்டார். எங்களிடையே ஒரு நல்ல மற்றும் உண்மையான உறவு உருவானது. ஆனால் அவர் ஒருபோதும் கட்டாயப்படுத்தவில்லை.
மாறாக எப்போதும் என் விருப்பத்தையும் மகிழ்ச்சியையும் கேட்டார். என்னிடம் நெருங்குவதற்கு முன் அனுமதி கேட்டது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனெனில் திருமணம் செய்வதற்கு முன் மாமனார் முற்றிலும் வித்தியாசமாக இருப்பார் என்று நான் நினைத்தேன். பிறகு ஒரு நாள் நான் அவரிடம் இந்த கேள்வியை கேட்டபோது மாமனார் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார். அது என் புத்தியை குழப்பியது. அவர், நான் என் வாழ்நாள் முழுவதும் உன் முதல் மாமியாருடன் கழித்தேன். அவள் எப்போதும் சிறிய விஷயங்களை கூட கவனித்துக் கொண்டாள். அதனால் எனக்கு தனியாக இருப்பது மிகவும் கடினமாக இருந்தது. திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் எப்போதும் என் மனதில் இருந்தது. ஆனால் எந்த பெண் வந்தாலும் என் பணத்தில் கவனம் செலுத்தினாள். நான் உனக்கு உன் எதிர்காலத்திற்காக பணம் கொடுத்தது போலவே என் முதல் மனைவிகளுக்கும் திருமணத்திற்கு பிறகு பணம் கொடுத்தேன். நான் விரைவில் இறக்க மாட்டேன் என்றும் அவர்கள் பாதுகாப்பற்றதாக உணர மாட்டார்கள் என்றும் அவர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக. ஆனால் அப்படி இருந்தும் சில நாட்களுக்கு பிறகு அவர்கள் நிறைய பணத்தை எடுத்துக்கொண்டு என்னிடமிருந்து விவாகரத்து பெற்றார்கள். அவர்கள் என்னை மிகவும் தொந்தரவு செய்தார்கள். அதனால் நான் அவர்களை விட்டுவிட வேண்டியிருந்தது. பிறகு அவர்கள் ஒரு சாக்கை கூறி என்னிடமிருந்து பிரிந்து விட்டார்கள். நான் அவர்களை மீண்டும் அழைத்து வர ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. ஏனெனில் பணத்திற்காக மட்டுமே என்னுடன் இணைந்த ஒரு பெண்ணை ஏன் என்னுடன் வைத்திருக்க வேண்டும்? ஒரு நாள் எனக்கு ஒரு நல்ல மற்றும் உண்மையான மனைவி கிடைப்பார் என்று நான் எப்போதும் நினைத்தேன். அவர் என் பணத்திற்காக அல்ல, மாறாக என்னை உண்மையாக நேசிப்பார், என்னுடன் வாழ்க்கையை கழிக்க விரும்புவார். ஆனால் அது ஒருபோதும் நடக்கவில்லை. ஒவ்வொரு பெண்ணும் நான் ஐம்பது வயது கிழவன் என்றும் விரைவில் இறந்து விடுவேன் என்றும் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் பணத்திற்காக என்னிடம் வந்து பிறகு விவாகரத்து பெற்று சென்றார்கள். பிறகு நீ என் வாழ்க்கைக்கு வந்தபோது என் முதல் மனைவி செய்தது போலவே நீயும் என்னை உண்மையாக கவனிக்க ஆரம்பித்தாய். பணத்தில் உனக்கு எந்த ஆசையும் இல்லை என்பதை நான் பார்த்தேன். நான் உனக்கு பணம் கொடுத்து நீ என் பணத்திற்காக என்னுடன் இருக்கிறாயா என்று பார்க்க முயன்றேன். ஆனால் நீ பணம் வாங்க மறுத்தபோது என் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. இப்போது என் வாழ்க்கை அமைதியாக இருக்கும் என்று எனக்கு புரிந்தது. நீ என் வயதை விட மிகவும் இளையவள். ஆனால் கணவன் மனைவி உறவில் வயது ஒரு வித்தியாசமே இல்லை என்பதை நீ நிரூபித்து விட்டாய் என்று சொன்னார். மாமனாரின் வார்த்தைகளை கேட்டு நான் முற்றிலும் ஆச்சரியப்பட்டேன். பிறகு நான் என் மாமனாரிடம், நீங்கள் கடலையும் கற்கண்டும் ஏன் சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டேன். என் வார்த்தைகளை கேட்டு அவர் சிரித்து கொண்டே, இது ஒரு சக்தி வாய்ந்த செய்முறை. இது கண்களுக்கு மட்டுமல்ல, இதய ஆரோக்கியத்திற்கும் பலம் சேர்க்கிறது, மேலும் ஆண்மையையும் அதிகரிக்கிறது. ஆனால் நான் இதை என் கண்களுக்காக பயன்படுத்துகிறேன். ஏனெனில் காலப்போக்கில் என் கண் பார்வை பலவீனமடைந்து வருகிறது. என் கண்கள் கெட்டுவிடக் கூடாது என்று நான் விரும்புகிறேன். அதனால்தான் நான் இதை தினமும் பயன்படுத்துகிறேன் என்று சொன்னார். மாமனாரின் இந்த வார்த்தைகளை கேட்டு என் முகத்தில் புன்னகை வந்தது. அவர் உண்மையில் ஒரு நல்ல மனிதர். ஆனால் இந்த வீட்டில் உள்ள மற்றவர்கள் அவருடைய நன்மையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வீட்டிலிருந்து விவாகரத்து பெற்று ஓடிய பெண்கள் மாமனாரின் பணத்தை கொள்ளையடித்து சென்றார்கள் என்று இப்போது எனக்கு புரிந்தது. என் அம்மா மாமனாரின் பணத்திற்காகவே வீட்டில் தங்கியிருந்தாள். மாமனாரிடம் பணம் இல்லை என்றால் என் அம்மா அவர் வீட்டில் இருப்பாரா? இந்த உலகம் பணத்தின் பின்னே ஓடுகிறது. பணம் கிடைத்தால் உறவுகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று இப்போது எனக்கு புரிந்தது. ஆனால் என் மாமனார் ஒரு மனைவியாக எனக்கு கொடுத்த பாசத்தை ஒருபோதும் விட்டுவிட நான் நினைக்கவில்லை. இன்று நான் என் ஐம்பது வயது கணவருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். முற்றிலும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல துணைவர் கிடைத்தால் இதைவிட பெரிய விஷயம் எதுவும் இருக்க முடியாது. வயது வித்தியாசம் உங்கள் மனதில் மட்டுமே விளைவுகளை ஏற்படுத்துகிறது. ஒரு நபர் ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும் இருந்தால் அவர்கள் ஒருவருக்கொருவர் அனைத்து தேவைகளையும் எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். ஆனால் நம் சமூகத்தில் பணமே மிக முக்கியமாக கருதப்படுகிறது. பணம் இருந்தால் உறவுகளும் மதிக்கப்படும். ஒரு நபர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தால் அவர் எப்போதும் தன்னுடன் சண்டையிட்டுக் கொண்டிருப்பார். நன்றி.